சைஃப்ரோல் நீங்கள் ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறோம், 24 மணி நேரத்தில் நீங்கள் ட்ரோனை எந்த கண்டிஷனில் கொண்டு வந்தாலும் அந்த ட்ரோனை எங்களோட ஸ்பேர் பார்ட்ஸோட ஃபிட் பண்ணி உங்களுக்கு திரும்பி ஃப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே நாங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய drone மேனுஃபேக்சர்ஸ்க்கு நாங்கள் அவங்க ஒயிட் லேபிளிங்கும் சப்ளையும் பண்ணுறோம். எங்கள் சைஃப்ரோவில் மட்டும்தான் எங்ககிட்ட நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா ப்ரொப்பலர்ஸுக்குமே உங்களுக்கு மினிமம் 500 டேங்க்ஸ் நாங்கள் வாரண்டியும் கொடுக்குறோம். பட் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தோம்னா 100% நம்ம coimbatore மேட் மோட்டார்ஸே பண்ணிட்டோம். ஸோ அதனால மிஸ்பிளேஸாக இருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் மிஸ்மேட்சாக இருக்கும், எந்த வாய்ப்புமே கிடையாது. பர் டே மினிமம் ஒர்ஸ்ட் ஆவரேஜாக எவ்வளோ எடுத்தாலும் ஒரு நாளைக்கு 6000 ரூபாலேருந்து 7000 ரூபா ஒரு drone வாங்குறவங்க ஈஸியாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, ஸ்ப்ரே பண்ணி கொடுத்து, ஸ்ப்ரேயிங் சர்வீஸ் பண்ணி கொடுத்து.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நீங்க அக்ரிகல்ச்சர் drone வச்சிருக்கீங்களா? அதோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எங்க வாங்குறதுன்னு தெரியலையா? இல்ல அதை எங்க சர்வீஸ் பண்றதுன்னு குழப்பமா இருக்கா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் Syfero Synergetics. கோவையில இருக்கக்கூடிய Syfero Synergetics drone components எல்லாம் சொந்தமா தயாரிக்கிறதுல இருந்து அதை அசம்பிள் பண்ணி தர வரைக்கும் நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த முறை வந்து Syfero Synergetics விவசாயத்துக்காக பிரத்யேகமா தயாரிச்ச ட்ரோனை பத்தி எங்களுக்கு ரொம்ப அழகா விளக்கி இருந்தீங்க. நீங்க லாஸ்ட் டைமே வந்து நாங்க ட்ரோனோட காம்பனன்ட்ஸும் சொந்தமா வந்து தயாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ அதை பத்தின அப்டேட்ஸ் என்ன சார்?
கண்டிப்பாக ட்ரோனோட காம்பனன்ட்ஸ் நம்ம A to Z நம்ம கிட்ட இருக்குங்க. நம்மளோட சைஃபரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்தியாவில் ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றுக்கணக்கான விவசாய ட்ரோன்கள் விற்கிற கம்பெனிஸ் இருக்காங்க. பட் ஆஃப்டர் சேல்ஸ், விற்றதுக்கப்புறம் சேல்ஸ் சர்வீஸ் தராங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் ஆன் டைம் கிடைக்குதாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, எங்கள் Syfero சார்பாக இந்தியாவில் இருக்கிற எந்த பிராண்ட் விவசாய ட்ரோனாக இருந்தாலும் சரி, எங்கள்கிட்ட அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. சின்ன நட்டு போல்ட்லேருந்து அதுக்கு யூஸ் பண்ணுற நாசில் ஆகட்டும், ஃப்ளைட் கண்ட்ரோலர் ஆகட்டும், பேட்டரிஸ் ஆகட்டும், ப்ரொப்பலர்ஸ் ஆகட்டும், A to Z நாங்கள் பண்ணுறோம். இதுதான் எங்கள் மெயின் ஸ்பெஷாலிட்டி. இது எங்களோட மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்கோம், Syfero Android and iOS அப்ளிகேஷனுக்கு. அது மூலியமாகவும் அவங்க வாங்கிக்கலாம். சர்வீஸ் தேவைப்படுறவங்க இங்கே coimbatore ல எங்கள் ஃபேக்ட்ரிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த ட்ரோனை 2ஆ 4ஆ 6ஆ எவ்வளவோ உடச்சு கொண்டு வந்தாலும், கிராஷ் ஆகி கொண்டு வந்தாலும், நாங்கள் Syfero நீங்கள் ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறோம், 24 மணி நேரத்தில் நீங்கள் ட்ரோனை எந்த கண்டிஷனில் கொண்டு வந்தாலும் அந்த ட்ரோனை எங்களோட ஸ்பேர் பார்ட்ஸோட ஃபிட் பண்ணி உங்களுக்கு திரும்பி ஃப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ பொதுவாகவே வந்து drone அப்படிங்கிறது வந்து ஒரு ஹை மெயின்டெனன்ஸான ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கிராஷ் ஆகி உடையிற பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எந்த மாதிரியான இம்பாசிபிளாக இருக்கும் இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வந்து என்னால் ரீப்ளேஸே பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? அண்ட் நீங்கள் சேலஞ்சிங்காக எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இது வரைக்கும் மாற்றி கொடுத்துருக்கீங்க?
அப்படி எங்களோட மெயின் கான்செப்டே வந்து பார்த்தோம்னா, நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் R&D பண்ண ஆரம்பிச்சது இங்கே இருக்க ப்ரொப்பலர்ஸுங்க. இங்கே இருக்க ப்ரொப்பலர்ஸுங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு பறவைக்கு எப்படி ரெக்க தேவையோ அது மாதிரி ட்ரோனுக்கு இந்த ப்ரொப்பலர்ஸ் தான் தேவை. எல்லா ட்ரோன்லையுமே கிரிட்டிக்கலான காம்பனண்ட்டு இந்த ப்ரொப்பலர். பார்க்கறதுக்கு சின்னதாக ரெண்டு பிளாஸ்டிக்காக இருந்தாலும் இதில் இருக்கிற ஏரோடைனமிக்ஸான ஷேப்பும் இந்தியாவில் இருக்கிற 99% ட்ரோன்ஸில் இந்த ப்ரொப்பலர் வந்து இம்போர்ட்டட் ப்ரொப்பலர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் மோஸ்ட்டாக low quality cheap Chinese propellers தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ரொப்பலர்ஸ் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ப்ராக்டிக்கலாக ஃபீல்டில் ஒரு 300 டேங்க் ஓடுச்சு அப்படின்னா இந்த ப்ரொப்பலர் லைட்டாக சிப் ஆஃப் ஆகும். இந்த ஓரமாக சிப் ஆஃப் ஆகி இந்த சிப் ஆஃப் ஆகும் லைட்டாக ஒரு கட் ஆச்சுன்னா ஓவரால் ட்ரோனோட ஸ்டெபிலிட்டியே கம்மியாகி கீழே வந்து கிராஷ் ஆயிடும். பட் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் நம்ம coimbatore லேயே 100% எங்கள் ஓன் மோல்டில் எங்கள் ஓன் மேனுஃபேக்சர் நாங்கள் பண்ண இந்த கிரிட்டிக்கல் காம்பனன்ட் தான். இந்த ப்ரொப்பலர் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் பண்ணது மூலியமாக எங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு, ட்ரோனுக்கு எல்லா காம்பனண்ட்டையும் பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு வர ஃப்ரேம்க்கான பார்ட்ஸு, அதுக்கு இன்னைக்கு வந்து மோட்டார்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பேட்டரி செல்ஸ் மட்டும் லித்தியம் நம்ம கிட்ட இந்தியாவில் சோர்ஸ் இல்லை, லித்தியம் மட்டும் இம்போர்ட் பண்ணிக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த செல்ஸ் நாங்கள் இம்போர்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக பேட்டரிக்கான கம்ப்ளீட் அசம்பிளி யூனிட் உள்ளே இருக்குது. லேசர் வெல்டிங் மிஷின் ஆகட்டும், லேசர் டெஸ்டிங் மிஷின்ஸ் ஆகட்டும், செல் டெஸ்டிங் மிஷின்ஸ் ஆகட்டும், பேக் டெஸ்டிங் மிஷின்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். இது எல்லாமே நாங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய drone மேனுஃபேக்சர்ஸ்க்கு நாங்கள் அவங்க ஒயிட் லேபிளிங்கும் சப்ளையும் பண்ணுறோம். நாங்கள் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் லெவலுக்கு வந்துட்டோம். ட்ரோனை 100% இந்தியாவிலே நம்ம பண்ண முடியுங்கிற லெவலுக்கு நம்ம இன்னைக்கு வந்துட்டோம்.
ஸோ மற்ற கம்பெனிஸ்ல இருக்கிற ட்ரோனா இருந்தாலும் இங்க சர்வீஸ் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்குமே வந்து நீங்க உங்களுடைய காம்பனன்ட்ஸ் நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணதுல இருந்து தான் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாங்க,
அந்த சர்வீஸ் பத்தி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இம்போர்ட்டட் ப்ரொப்பலர்ஸ் போடுறப்ப 300 டேங்க்ல சிப் ஆஃப் ஆயிடுங்க. எந்த ஒரு கம்பெனியுமே ப்ரொப்பலர்ஸ்க்கு வாரண்டியும் கொடுக்கறது கிடையாது. எங்கள் சைஃப்ரோவில் மட்டும்தான் எங்ககிட்ட நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுற எல்லா ப்ரொப்பலர்ஸுக்குமே உங்களுக்கு மினிமம் 500 டேங்க்ஸ் நாங்கள் வாரண்டியும் கொடுக்குறோம். பட் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தோம்னா 1000 1200 டேங்க்ஸ் வரைக்கும் ப்ரொப்பலர்ஸ் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கு ஃபீல்டில்.
ஸோ இந்த ட்ரோனுடைய கெப்பாசிட்டி பத்தி நீங்க வந்து லாஸ்ட் டைமே வந்து சொல்லியிருந்தீங்க. அண்ட் எந்தெந்த மாதிரி நேரங்கள்ல வந்து drone காம்பனன்ட்ஸ் வந்து பழுதடையுது சார்?
மோஸ்ட்டாக வந்து கிராஷ் நல்லா கிராஷ் நடக்கிற ரீசனே வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் ஃப்ளை பண்ணுறதுனால மட்டும்தான். கிராஷ் ஆகாமல் மற்றபடி பீரியாடிக்கல் மெயின்டெனன்ஸுக்கு இந்த ப்ரொப்பலர்ஸ் மட்டும்தான். அடுத்தது உங்களுக்கு பேட்டரி வந்து உங்களுக்கு எவ்வளோ பர்சன்ட் சார்ஜ் இருக்குது, நீங்கள் எத்தனை டேங்க் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு பை எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சில பேர் பேட்டரி ஓவர் ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ஸோ அது மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு பேட்டரி போயிடும். இல்லை பேட்டரியோட டெம்பரேச்சர் ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும் பார்க்காம விட்டுருவாங்க. ஓவர் ட்ரெயினோ இல்லை ஓவர் ஹீட்டிங்கோ பண்ணுறப்ப பேட்டரியோட லைஃப் கம்மியாகும்.
ஸோ நீங்க வந்து மற்ற பிராண்டோடைய ட்ரோன்ஸுக்கும் வந்து உங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் அண்ட் காம்பனன்ட்ஸ் போட்டு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறீங்க. இதனால வந்து ஏதாவது drone மால் ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ ஒத்து போகாம இருக்கும்ல, சில காம்பனன்ட்ஸ் வந்து நம்மளோட போடுறப்ப சில drones வந்து ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நம்ம மோஸ்ட்டாக இப்போ வந்து காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணால் நாங்கள் சப்ளை பண்ணுறதே வந்து OEM manufacturers தான் சப்ளை பண்ணோம். இன்னைக்கு drone கம்பெனி இந்தியாவில் சப்ளை பண்ணிட்டு இருக்க நிறைய drone கம்பெனிஸ்க்கே நாங்கள் டேரெக்டாக சப்ளை பண்ணிடுறோம். அவங்க பிராண்ட் நேமில் OEM manufacture நிறைய பண்ணுறோம். இதை தாண்டி எங்களுக்கு ரீட்டெயிலாக வர கஸ்டமர்ஸ் 1-2 பேர் கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா ட்ரோனை பொறுத்தளவுக்கு 99% எல்லாமே யூனிவர்சல் தான். யூனிவர்சல் ஃப்ளைட் கண்ட்ரோலர்ஸ் எடுத்துட்டா ஒரு 2-3 பிராண்டு தான் இருக்குது இந்தியா ஃபுல்லாமே. அடுத்து மோட்டார்ஸ்னு எடுத்துட்டா 1-2 பிராண்ட் தான் இருக்குது. மோட்டார்ஸுங்க நம்ம இண்டிவிஜுவல்ஸை நாங்களே இப்போ டெவலப் பண்ணிட்டோம். 100% நம்ம coimbatore மேட் மோட்டார்ஸே பண்ணிட்டோம். ஸோ அதனால மிஸ்பிளேஸாக இருக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் மிஸ்மேட்ச் ஆகிறக்கோ எந்த வாய்ப்புமே கிடையாதுங்க.
நீங்க ப்ரொப்பல்லர் வந்து உங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ பேட்டரியுமே R&D பண்ணி நீங்க டெவலப் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஸோ அதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக பேட்டரியில வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா இப்போ பண்ணிட்டு இருக்கிறது drone அப்ளிகேஷனுக்காக நாங்கள் பேட்டரி பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த 1 இயர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம லான்ச் பண்ணிட்டோம். சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜாக வந்து நாங்கள் பேட்டரியே தனி ஒரு டிவிஷனை எடுத்துட்டு போயிட்டு இவிஸ் இன்னைக்கு வந்து நிறையா EV 2 wheelers, EV 4 wheelers எல்லாம் வருது. அதுக்கும் நம்ம பேட்டரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அக்ரி இம்ப்ளிமெண்ட்ஸில் இன்னைக்கு ப்ரஷ் கட்டர்ஸ்க்கு நம்ம ஓன் பேட்டரி தான் யூஸ் பண்ணுறோம். எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர்ஸ்க்கு 100% நம்ம coimbatore மேல எங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்ண பேட்டரிஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்து நாங்கள் எலக்ட்ரிக் பவர் வீலர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு எங்கள் ஓன் பேட்டரி தான் பண்ண போகிறோம். அக்ரி இம்ப்ளிமெண்ட்ஸ்ல இனி ஃபியூச்சர்ல என்னெல்லாம் எலக்ட்ரிஃபிகேஷன் வருதோ அது எல்லாத்துக்குமே எங்களோட ஓன் பேட்டரிஸ் தான் நாங்கள் கொடுக்க போறோங்க.
நீங்க ஆல்ரெடி வந்து இந்த ட்ரோனுக்காக வந்து ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ இந்த ஆப் மூலியமா பேட்டரியோட மானிட்டரிங்ஸ் பண்ண முடியுமா?
இல்லை, இந்த ஆப் வந்து இ காமர்ஸ் ஆப்புங்க. இந்த சைஃபரோங்கிற ஆப்பை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம்னா இந்தியா ஃபுல்லாக எனி drone வச்சிருந்தாலும் ஒரு விவசாயியோ இல்லை ஒரு டீலரோ ஒரு OEM மேனுஃபேக்சரரோ எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வேணால் ஆப்லேயே ஆர்டர் பண்ணிக்க முடியும்.
E-commerce app. ஸோ இப்போ வந்து drone வந்து எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஃபார்மர்ஸ்மே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரோனுக்கு வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இது வந்து விவசாயிகளுக்கு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா?
100% ரொம்பவே ப்ராஃபிட்டபிளாக இருக்கக்கூடிய விஷயம் தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து இன்னைக்கு நெட்டில் அடிச்சு பார்த்தாலும் போட்டியே இல்லாத தொழில் என்ன இருக்குது, அது மாதிரி தான் நிறையா வீடியோஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. உண்மையாலுமே போட்டியே இல்லாத தொழில்னா இந்த drone தொழில் தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு டிராக்டர் எத்தனை லட்சம் டிராக்டர் இருக்குன்னு நினச்சி பாருங்க, ஜஸ்ட் ஒரு கவுண்ட் எடுத்து பாருங்க. அதுவே ட்ரோன்ஸுக்கு வந்தீங்கன்னா 1% தான் இருக்கும். இந்தியாவில் எத்தனை லட்சம் ஹெக்டேர் வந்து இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு கணக்கு எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி எத்தனை drones இன்னைக்கு ஃப்ளையிங் ஆகிட்டு இருக்குன்னு ஒரு கணக்கு எடுத்து பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப இனி 1% ஆர் 2% ஆஃப் the மார்க்கெட்டுங்கோட drones இனி வரல. ஸோ இனி ஒரு 98% மார்க்கெட் வந்து ஒரு வேக்கண்ட்டாக இருக்கு. இன்னைக்கு ட்ரோனோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து எல்லாருமே கண்கூட பார்க்குறாங்க. இன்னைக்கு வாங்குற விவசாயிகள் எல்லாருமே கண்கூட பார்க்குறாங்க. ஏன்னா பர் டே மினிமம் ஒர்ஸ்ட் ஆவரேஜாக எவ்வளோ எடுத்தாலும் ஒரு நாளைக்கு 6000 ரூபாலேருந்து 7000 ரூபா ஒரு drone வாங்குறவங்க ஈஸியாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, ஸ்ப்ரே பண்ணி கொடுத்து, ஸ்ப்ரேயிங் சர்வீஸ் பண்ணி கொடுத்து. அதனால் 100% ப்ராஃபிட்டபிளாக. பட் இது ஒரு பிஸ்னஸை எடுத்து பண்ணணும். drone வந்து சொந்தமாக வாங்கி நான் சொந்தமாக பயன்படுத்தலாமான்னு கேட்டால் கிடையாது. அது வந்து நான் பண்ணலாம். நீங்கள் ஒரு 100 ஏக்கர் 150 ஏக்கர் வச்சிருக்க பெரிய விவசாயினா பண்ணலாம். பட் 100% இன்னைக்கு எவ்வளோ யார் வாங்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள், இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ், விவசாயம் பண்ணி ஒரு தொழில் முனைவோர் ஆளுன்னு ஒரு கனவு கண்டுட்டு இருக்கவங்க, அவங்க எல்லாருமே ஒரு drone வாங்கி இந்த ட்ரோனை கொண்டு போய் spraying service, drone as a service, DAASன்னு சொல்லுவாங்க இதுல டேஷ் மாடல், அந்த மாடல்ல பண்றவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ வந்து drone போட்டியே இல்லாத தொழில் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து அதுக்கு உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, இளைஞர்கள்ல இருந்து நிறைய பேர். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், எங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய தெரியறது இல்லை drone டெக்னாலஜி பத்தி. அப்படி இருக்கிறப்ப இந்த ட்ரோனை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் சார்?
ஸோ இதுக்காக தான் நான் எங்கள் சைஃப்ரோட பொறுத்த அளவுக்குங்க நாங்கள் 100% வந்து டிஜிசிஏ அப்ரூவ் ட்ரோனுங்க. எங்கள் drone வந்து DGCA approve drone. So drone வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே நாங்கள் 100% டிஜிசிஏல ஆத்தரைஸ் பண்ண லைசன்ஸ் நாங்கள் வாங்க சொல்லிடுறோம். ஆர்பிடிஓவில் போயிட்டு லைசன்ஸ் வாங்க சொல்லிடுறோம். எங்களுக்கே சில ஆர்பிடிஓஸ் கூட டைப் இருக்குது. நம்ம எப்படி ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் காருக்கு லைசன்ஸ் வாங்குறோமோ அது மாதிரி டிஜிசி அப்புறம் ஆர்பிடிஓ இருக்குது, அங்கே போய் ட்ரோனுக்கான லைசன்ஸ் வாங்கணும். ஸோ அங்கே ஒரு பர்டிகுலர் பீரியடில் கிளாஸ் இல்லை ட்ரைனிங்கில் எடுத்து லைசன்ஸ் வாங்கணும். அது வாங்கிட்டு வந்தோம்னா எங்கள் சைடும் நாங்களும் ஒரு drone டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமருக்கு ஒரு 3 to 4 days இங்கே நம்ம கம்ப்ளீட்டாக ட்ரைனிங் தரோம். எப்படி ஃப்ளை பண்ணணும், எப்படி மேப் பண்ணணும், எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ட்ரைனிங் கொடுத்து போனாலும் ஈஸியாக இருக்குது. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ஒரு செட்டு ஃப்ரீயாகவும் கொடுத்துறோம். ப்ரொப்பலர்ஸ் நாங்கள் ஒரு செட் ஃப்ரீயாகவும் கொடுத்துறோம். ஸோ ப்ரொப்பலர்ஸ் ஏதாவது அடிச்சு கிராஷ் ஆச்சு அப்படின்னா இனிஷியலாக அவங்க கையோட நெக்ஸ்ட் மினிட்டே அவங்க மாற்றி ஃப்ளை பண்ணிக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் நம்ம ட்ரைனிங் கம்ப்ளீட்டாக கொடுத்துறோம். இது வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் வந்து ப்ரொப்பலர்ஸும் பேட்டரிஸ் மட்டும் தான் மெயின்டெனன்ஸுங்க. பேட்டரி வந்துட்டு நாங்கள் drone கூடயே வந்துட்டு extra 3 sets to 4 sets customers வாங்குறதுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். மோஸ்ட்டாக த்ரூ அவுட் இதே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும், 8 மணி நேரம் நான் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறவங்க மினிமம் 5 செட்டு பேட்டரி வாங்கிக்கிறாங்க. ஸோ ஒரு செட்டு பேட்டரி வந்து உங்களுக்கு ஃப்ளைங் ஆகிட்டு இருக்கும், ஒரு 2 செட்டு பேட்டரி ஸ்டாண்ட் பையில் இருக்கும், 2 செட்டு பேட்டரி சார்ஜ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ சைக்கிள் ஆகி ஒரு சைக்கிளாக த்ரூ அவுட் இதே 8 மணி நேரம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ட்ரோனை பொறுத்தவரைக்கும் மெயின்டெனன்ஸுங்கிறது ரெண்டே விஷயம் தாங்க, ப்ரொப்பலர் அண்ட் பேட்டரி.
பேட்டரிஸ்.
அது ரெண்டுமே நம்ம கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துறோம்.
ஸோ இந்த drone அண்ட் இதோட காம்பனன்ட்ஸ்லாம் வந்து உங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னா மக்கள் வந்து எப்படி உங்களை அணுகணும்?
அதான் நம்மளோட கீழே நம்ம சேல்ஸ் டீமோட நம்பர்ஸ் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கோங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவங்க என்ன பிராண்ட் drone வச்சிருக்காங்க, அந்த என்ன காம்பனன்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர்ஸை தாண்டி drone மேனுஃபேக்சரர்ஸ்க்கு, drone டீலர்ஸ்க்கு, எனக்கு B2B business யாரெல்லாம் drone பண்ணிட்டு இருக்காங்களோ எல்லாருமே 99% இம்போர்ட்டட் காம்பனன்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் என்ன, இம்போர்ட்டட் காம்பனன்ட்ஸை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிட்டு நம்மளோட லோக்கல் மேடு 100% இந்தியன் மேட் காம்பனன்ட்ஸ்க்கு நம்ம இந்தியன் மேட் மேனுஃபேக்சர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி நம்ம கிட்ட இருந்து பேட்டரிஸ் ஆகட்டும், ப்ரொப்பலர்ஸ் ஆகட்டும், இப்போ மோட்டார்ஸ் ஆகட்டும், எல்லாமே நாங்கள் உங்கள் பிராண்ட்லேயே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ அது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ பொதுவாகவே வந்து எல்லாரும் இம்போர்ட்டட் ரேஞ்ச் ஆஃப் விஷயங்களுக்கு போகிறது வந்து அதோட குவாலிட்டி நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இம்போர்ட்டடான ப்ரொப்பலர்ஸ் அண்ட் காம்பனன்ட்ஸ்க்கும் நம்ம இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுற காம்பனன்ட்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் சார்?
இம்போர்ட்டட் குவாலிட்டி நல்லா இருக்கும்னா டிபெண்டிங் ஆன் அகெயின் நம்ம எந்த கண்ட்ரி காம்பனண்ட் வாங்குறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம மேலை நாடுகள் ஒரு காம்பனண்ட் இருக்குது, ஏஷியன்கள் ஒரு காம்பனண்ட் இருக்குது, இப்போ சைனீஸ் ஒரு குவாலிட்டி இருக்குது. And what quality and what price we are buying அப்படிதான். சைனாவே இன்னைக்கு வந்து 10 ரூபாய்க்கு அவங்க தரக்கு ரெடி, 1 ரூபாய்க்கு அவங்க தரக்கு ரெடி. ஸோ நம்ம என்ன குவாலிட்டி செலக்ட் பண்ணுறோங்க. ஜென்ரலாகவே இம்போர்ட்டட் இந்த drone காம்பனன்ட்ஸை வந்து பார்த்தோம்னா சீப் சைனீஸ் ப்ரொப்பலர்ஸ் தான் வருதுங்க. அண்ட் பேட்டரிஸும் சைனாலேருந்து தான் 100% வருது. மற்ற எல்லா காம்பனன்ட்ஸும் 99% சைனாலேருந்து தான் வருது. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ப்ரொப்பலர்ஸை ஒரு குறிப்பாக எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரியே 300 350 சைக்கிளில் சிப் ஆஃப் ஆகி விழுந்துருது, ட்ரோனே கிராஷ் ஆகுது. ஒரு 1500 ரூபா ப்ரொப்பலர் மாத்திரக்கு போய் ஒரு drone 3 லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நம்மளோட propellers made in India propellers use பண்ணுறப்ப ப்ரைஸிங்கும் காம்படிட்டிவாக இருக்குது. அண்ட் லைஃப் சைக்கிளும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 600 சைக்கிள்ஸ் வரைக்கும் ஈஸியாக வருதுங்க. ஸோ நம்ம கிட்ட வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேல்ஸ் டீம் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு அட்வான்ஸ்டாக ஆப்பெல்லாம் யூஸ் பண்ண தெரியுங்கிறவங்க நாங்கள் ஆண்ட்ராய்டு அண்ட் iOS app இருக்குது, சைஃபரோங்கிற நேமில் ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த ஆப்பில் போனீங்கனாலே உங்களுக்கு ஐட்டம் வைஸாக காம்பனன்ட்ஸ் லிஸ்ட் கொடுத்துருவோம். அந்த காம்பனன்ட்ஸ்க்கு பார்ட் கோட் இருக்கும், என்ன பார்ட்ஸ் எல்லா கோடுமே யூனிவர்சல் கோட்ஸ் தான். ஸோ அவங்க பார்க்குறவங்களுக்கே யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக பார்த்தோன்னே புரியும். அது மூலியமாகவும் அவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், drone பற்றியும் அதோட காம்பனன்ட்ஸ் பற்றியும் நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.